பெல்காமில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். திடீரென்று வீட்டிற்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதின் காரணமாக 4 தினங்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு ஊருக்கு வந்திருந்தேன், சென்னைக்கு வந்திருந்தேன். லீவு முடிந்து விட்டது. முடிந்த பின்பு பழையபடி நிலையம் செல்ல வேண்டும். உடனே எனது மூத்த மகன் என்னை பிராட்வேயிலிருந்து ராஜீவ்காந்தி டிரான்ஸ்போர்ட் அப்போது நான் இருந்தது, அதில் ஏற்றி என்னை வழி அனுப்பி வைத்தார். பெங்களூர் போனவுடன் முன்பதிவு ஒரு சீட்டு ஒன்று கொடுப்பார்கள். அதில் 4 அணா கொடுத்ததை வாங்க வேண்டும். வாங்கி அதில் நீங்கள் பேரை எழுதி உங்களுடைய எந்த வண்டிக்கு நீங்கள் போக வேண்டும் என்று விவரமெல்லாம் எழுதி அவர்களிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். அவர்கள் அதை வாங்கி வைத்துக்கொண்டு தங்களுக்கு ரிசர்வேஷன் செய்து விடுவார்கள். நான் அந்த 4 அணா எடுப்பதற்காக எனது பர்ஸை எடுத்து அதிலிருந்து 4 அணாவை எடுத்து ஒரு இந்த பாரத்தை வாங்கி அதை நிரப்பி கொடுத்து விட்டு எழுதி கொடுத்து விட்டு வந்து விட்டேன். அவர் உடனே இன்னும் 2-3 மணி நேரத்தில் நீங்கள் இங்கே வந்து ரிசர்வேஷன் செய்து கொள்ளலாம் என்று சொன்னார். அதன் பிறகு நான் அங்கே அமர்ந்திருந்தேன். அதை நான் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. 3 மணி நேரம் கழிந்து நாம் இப்போது ரிசர்வேஷன் செய்ய வேண்டுமே என்று எனது மனதில் ஒரு எண்ணம் உந்த அவர் கர்நாடக டிரான்ஸ்போர்ட் கம்பெனியின் அந்த நிலையத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தேன். காசு வேண்டுமே, அப்போது 175 ரூபா கொடுக்க வேண்டும் பெங்களூரிலிருந்து பெல்காமுக்கு. 175 ரூபாய் எடுப்பதற்காக பர்ஸை தேடுகிறேன், பர்ஸை காணவில்லை. திரும்பி திரும்பி பையை பார்க்கிறேன். ஒரு சின்ன சிறிய பை வைத்திருந்தேன், அந்த பையை பார்க்கிறேன், ஹேண்ட்பேக்கை பார்க்கிறேன், ஒன்றிலும் இல்லை. கர்நாடகா பஸ் ஸ்டாண்டிலிருந்து தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்டுக்கு வருகிறேன், தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்டிலிருந்து கர்நாடகா பஸ் ஸ்டாண்டுக்கு வருகிறேன். இந்த ரெண்டு அதுவும் அங்கும் இங்குமாக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். கூட்டம், சரியான கூட்டம். என்ன செய்வது? 175 ரூபா இருந்தால்தான் நான் போக முடியும், பஸ்ஸில் ரிசர்வேஷன் வாங்கி கொண்டு செல்ல முடியும். காலையில் நான் எனது அலுவலில் இறங்க வேண்டும். என்ன செய்வது? அதுவரை நான் பகவானை பற்றி சிந்திக்கவே இல்லை. பகவான் ஏற்கனவே எனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறார், என்னை நினை, நான் உன்னை வழி நடத்துவேன். அப்போது கூட நான் நினைக்கவில்லை. சரி, என்ன இந்த மாதிரி சோதனை வந்து விட்டதுன்னு சொல்லி பழையபடி நான் பகவானே, நான் வந்து நாளைக்கு வேலைக்கு போனோம் போகலைன்னா இது டிஃபென்ஸு பிரச்சனை, ஏர்ஃபோர்ஸ் அண்டர் டிஃபென்ஸு, அதனால் நான் வந்து எப்படி நாளைக்கு காலையில் என்னுடைய அலுவலில் போகிறது, இப்போ ஒன்றும் தெரியாமல் தவிச்சுன்னு இருக்கேனே அப்படின்னு சொல்லி பகவானை நினச்சி 3 தடவை யோகி ராம் சூரத் குமார் ஜெயகுருராயா சொல்லிட்டு உட்காண்டிருக்கேன். பழையபடியும் பையை திறந்து பார்த்தபோது பையில் அங்கே வைத்திருந்தால் தானே இருக்கும், இல்லை. ஒரு மனிதர் ஒரு எனக்கு பின்புறம் இருந்து ஒருவர் வந்தார். வந்தவுடனே அவர் வந்து கையில் ஒரு சூட்கேஸ் வைத்திருந்தார், சிறிய சூட்கேஸ். அதை எடுத்துக்கொண்டு அவர் அங்கேயும் இங்கேயும் போய் கொண்டிருக்கார். அதே அந்த கொரிடரில் போய் கொண்டிருந்த மனிதன் என்னை நான் தேடுவதை பார்த்து என்னை இப்படி தோளில் தட்டி கொடுத்தார். தட்டி கொடுத்துட்டு, என்ன சார் தேடுறீங்க நீங்கள்? நானும் பார்க்குறேன், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, என்னாச்சு, what happen to you? இல்லை sir, I lost my purse, அதனால் I have to go to இந்த மாதிரி பெல்காம் போக வேண்டும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்படியா? பழையபடி அவர் பாட்டில் என்னை விட்டு போயிட்டார். போய் திருப்பி அங்கேருந்து வரார். வந்துட்டு, என்ன சார் நீங்கள் அந்த பையில் என்ன என்ன உங்கள் பர்ஸனுடைய நிறம் சொல்ல முடியுமான்னு கேட்டார். சொல்லலாமே அப்படின்னு. அது வந்து ஒரு இது ஆரஞ்சு கலரில் இருக்கும், உள்ளே என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னார். உள்ளே வந்து சுவாமியோட படம் இருக்கும், Yogi Ramsuratkumar படம் இருக்கும், அது போக 250 ரூபா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே என்னாச்சு, அவர் வந்து அவர் ஏதோ தேடுறார் பையில். அவர் உடனே சூட் கேஸை திறந்து எடுத்துகிட்டு பையை எடுத்துட்டு, இது is it your purse அப்படின்னார். என்னுடைய பர்ஸ் எனக்கு தெரியுமே. டக்குன்னு பார்த்தா உள்ளே பார்த்து செக் பண்ணிக்கோங்க சார்னா, செக் பண்ணி பார்த்தா உள்ளே சுவாமி படம் இருக்குது, 250 ரூபா, 200 ரூபா, ஒரு 50 ரூபா இருக்குது. என்னோடது தான் சார் அப்படின்னு. ரொம்ப thanks sir அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. சுவாமி நினச்சி பழையபடி 4-5 தடவை நாமா சொன்னேன். சொல்லி முடித்த உடனே என்னாச்சு, அவரை கூப்பிட்டு ஒரு டீயாவது வாங்கி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு, அப்போ தான் எனக்கு புத்தி போகிறது. மனுஷாளுடைய புத்தியை பாருங்க. அதாவது ரொம்ப சந்தோஷம் வந்தாலும் நம்மளை மறந்துடுறோம், சுவாமியை மறந்துடுறோம். அதே மாதிரி ரொம்ப துக்கம் வந்தாலும் ரெண்டையும் மறந்துடுறோம், துக்கத்தையே பிடிச்சுட்டு இருக்கோம். அவரை கூப்பிட்டு ஒரு டீ வாங்கி கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவரை தேடினா ஆளை காணல. போகும்போது என்ன பண்ணார், அவருடைய விசிட்டிங் கார்டு கேட்டேன், விசிட்டிங் கார்டு கொடுத்தார். விசிட்டிங் கார்டு கொடுக்குறார் அவர். விசிட்டிங் கார்டை வாங்கினா அதில் மைக்கேல்னு இருந்தது. மைக்கேல் சிந்தாதிரிப்பேட்டைன்னு போட்டிருக்கு. அங்கே எங்கேயோ மெடிக்கல்லையோ அதில் வேலை பார்க்குறார் போலுக்கு. எங்கள் பையனும் மெடிக்கலில் தான் இருந்தார். நான் உடனே அங்கேருந்து அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி இந்த ஒரு இது இருக்குது, இந்த கார்டை அனுப்பிச்சி வச்சேன், நீ போய் அங்கே போய் இந்த இடத்துல போய் நீ பாரு, அவருக்கு ஒரு thanks சொல்லு, எங்கள் அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணார் அப்படின்னு நீ சொல்லுப்பா, தயவுசெய்து அது நீ சொல்லணும். என் பையன் என்ன பண்ணினா மறுநாளைக்கு அங்கே போய் அவர் அங்கே போய் பார்த்தாருன்னா அந்த அட்ரஸ் எல்லாம் சரியாக இருக்குது, அந்த மாதிரி ஆளே இல்லையா அங்கே, நோபடி அவைலபிள் தேர். 10 வருஷமாக நாங்கள் இருக்கோம் சார், இங்கே இந்த மாதிரி ஆளே கிடையாது சார், இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு. அப்போ நினச்சேன், இது பகவான் தான் வந்தது, வேற யார் வரப்போகிறா?